ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் வந்து தொடர்ந்து பேசினார். எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் அப்படி பேசியிருக்க மாட்டார். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது இப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு, வெளியே கண்டென்ட் எடுக்க மாட்டீங்க, ரிவீல் பண்ண மாட்டீங்க, ஸ்க்ரீன் ப்ளே பண்ண மாட்டீங்க, பெட்டராக பண்ணலாம், ஒரு சீரியஸ்னஸ் இல்லை அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சொன்னார். நீங்கள் எல்லாம் அழகாக இருக்கீங்க பார்க்குறதுக்கு, ஆனால் அதுக்கான கண்டென்ட்டே நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி இப்போ தான் சொல்லி முடிச்சு போனார். அதுக்குள்ளேயும் இவங்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ஸ்க்ரீன் பிளேயை பெட்டராக எழுதுங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லிட்டார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருக்கும் டீட்டெயிலிங்காக கிட்டத்தட்ட இன்ட்ரோ மட்டுமே நீங்கள் நம்ப மாட்டீங்க. டாஸ்க் ஆரம்பித்து 1.75 மணி நேரம் ஆச்சு. 1.75 மணி நேரம் இன்ட்ரோ மட்டும் போகுது. என்னடா இது அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து மீண்டும் ஒரு எச்சரிக்கை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஓரளவுக்கு ஒழுங்காக உள்ள பெர்ஃபார்ம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் மட்டும்தான். அப்பப்போ கொஞ்சம் காமெடி பண்ணுறாரு. அவரும் வந்து கொஞ்சம் பாடி ஷேமிங் இன்னும் திரும்பி நிறைய ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் தர்பூசணி ஃபோக்கஸ் தான் அவருக்கும் இருக்குது. வெஞ்சன்ஸ் தான் வந்து எல்லாருக்குமே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த டாஸ்க் வந்து அப்படி இருந்தால் கண்டினியூ ஆகாது, சரியா? ஸோ அவர் இவரை பற்றி பேசுறது, இவர் அவரை பற்றி பேசுறது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த இன்ட்ரோடக்ஷன் சொல்லிட்டு ஒன்று வந்துச்சு. என்னென்னா அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு அதில் ரொம்ப சூப்பராக ஓரளவுக்கு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா கெமியோட இன்ட்ரோடக்ஷன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராவோட ரொம்ப சிம்பிளாக இருந்தது. பிரச்சனை சும்மா கத்தி வச்சுட்டு போயிட்டார் முதல்லயே. ஸோ அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இன்ட்ரோடக்ஷனுங்கிறது வந்து நீங்கள் உட்காந்து கதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த அளவுக்கு சொல்லிடுறாங்க. இப்போ அரோரானா சிம்பிளாக சொல்லிட்டாங்க, கண்ணழகி இவ வந்து போனால் நீரோட அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா ஒரு 3 3 5 மணி பேசிட்டு போயிட்டாங்க. வியானா வந்து இளவரசி என்னோட பேரழகி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போயிட்டாங்க அந்த மாதிரி. ஸோ ஒவ்வொருவரும் சொல்லும் பொழுதும் அவங்களோட இன்ட்ரோடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக ஷட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் மிச்சம் எல்லாரோட இன்ட்ரோடக்ஷனும் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருந்தது. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படிங்கிறது தான். அதை நடுவில் இங்கேருந்து அங்கே கமெண்ட், அங்கேருந்து இங்கே கமெண்ட்டு, இவங்க வந்து பேசுகிறப்ப ஏதாவது காமெடி பண்ணோன்னா பாட்டாலே வந்து ஏதாவது பாடிடுறாங்க. இங்கே இருக்கிறவங்க நடிப்பாலே, அதாவது அழுது காட்டுறது, ஆன்னு சிரிக்கிறது, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி வந்து வெறுப்பேற்றுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது கானா வினோத்லாம் வந்து தர்பூசணியை வெளியே மாட்டிகிட்டு இருக்க அந்த பழம் இருக்கும்ல, நம்ம உள்ளே வரும்போது ஒரு திருஷ்டி பொம்மை வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி இருக்குது, நீ கரெக்டாக வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறது. அப்புறம் வந்து பானை மண்டையன், மண்மானையன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் பிக் பாஸ் வந்து சொல்லிட்டு போனார், நீங்கள் டேலண்ட்டை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அரசராக இருக்கீங்க, அதற்கான ஒரு டிக்னிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை மாதிரி இல்லை. பார்வதியும் வந்து இந்த சேம் சைடு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன்ற பேரில் உட்காந்து ஒவ்வொரு கேரக்டர் திருப்பி இன்ட்ரோ கொடுக்குறாங்க. இவன் தான் சபரி, இவன் தான் எஃப்ஜே, நான் பொற்காசு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி போட்டு போட்டு ஒரே இது ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ that இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா ஏற்கனவே இன்ட்ரோ போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க, திருப்பியும் இவங்க இன்ட்ரோ. அதே மாதிரி சபரி டீம்லேயும் வந்து சாரி விக்கல் டீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்ட்ரோஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வரிசையாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரை பற்றியும் வந்து விக்ரம் பேசிகிட்டு இருக்கான். இவன் வந்து இது எப்படி பண்ணுவான், எங்களுக்கு வந்து வால் தான் பேசும், கமருதீன்லாம் பயங்கரமான பிளேயரு, அடிச்சு நொறுக்கிடுவாப்புல இந்த மாதிரி ஏதாவது வந்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு பில்டப்பாகவே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட என்னடா இவனுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ பிக் பாஸ் வந்து இப்போ திருப்பி ஒரு எச்சரிக்கை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன்னா இதுக்கு மேலே இந்த டாஸ்க் வந்து இவங்கெல்லாம் முடிச்சு விட்டா தான் உண்டு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் வந்து இவங்க திவாகரோடைய மேட்ரும் வந்து இப்போ தான் வந்துச்சு. அதாவது அவர் வந்து இந்த அரோரா அப்படி பேசும்போது அந்த நீங்கள் ப்ரோமோ பார்த்துருப்பீங்கள, அந்த மேட்ரு தான். அதில் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியே விட்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி திருப்பி திருப்பி இதே இரிட்டேஷன் கண்டென்ட், இதே மாதிரி ஒருத்தவங்க சொன்னால் ஒருத்தவங்க ஏற்றுக்க மாட்றாங்க. அங்கே இருந்துட்டு நீங்கள் வந்து இப்போ கனி என்ன சொல்கிறாங்க, அங்கே பண்ணுறீங்க, ஸோ அதுக்கு சரியாக போச்சுன்னு உட்காந்துக்கிறாங்க. திருப்பி வேணா அது பண்ணும்போது திருப்பி இங்கேருந்து அதுக்கு சரியாக போச்சுன்றாங்க. தவிர இந்த விஷயத்தை விட்டு தள்ளிட்டு கண்டென்ட்டுக்குள்ளே போக மாட்றாங்க அப்படிங்கிறது தான் வந்து வருத்தமாக இருக்குது. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி கானா வினோத்தும் வந்து சும்மா இல்லாமல் தர்பீஸு பட்டாசு அப்படின்ற மாதிரி ஓவராக வந்து தர்பீஸை வந்து கிண்டல் அடிச்சிட்டு இருக்குது. தர்பீஸுக்கு பிடிக்கல, அப்போல்லாம் வந்து எதுவும் சொல்லலை. விக்ரம் வந்து கொஞ்சம் அடக்குறாரு. பட் தர்பீஸை அந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தை சாரி கேட்க வைக்கிறதுக்கு வரல. ஸோ தர்பீஸை மட்டும் இங்கே சாரி கேட்க வச்சோடனே அவர் டென்ஷன் ஆகி போயிட்டார். இதுதான் வந்து நடந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவரையும் கண்டிச்சிருக்கணும், அவரையும் கண்டிச்சிருக்கணும். இதை வந்து பிளேயாக வந்து விளையாடணும். இவங்க வந்து ஃபுல்லாக வெஞ்சன்ஸாக விளையாடும் போது இந்த பிக் பாஸ் வந்து இழுத்து அடுத்த லெவலுக்கு போகாது அப்படிங்கிறது தான் ஈஸியாக பார்க்க முடியுது. அடுத்து எல்லாருமே இந்த பிக் பாஸ் வாய்ஸ் என்னங்க இந்த மாதிரி இருக்குது, அவர் என்ன ஏன் இப்போ திருப்பி இந்த மாதிரி ரொம்ப ஓவராக இறங்கி செய்கிறாரு, ஒருவேளை இந்த படத்தில் நடிக்கிறனால பிக் பாஸ் வாய்ஸ் எப்படி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ரிவீல் ஆகிட்டாங்கன்னு சொல்லி பிக் பாஸ் வாய்ஸை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா ரிவீல் பண்ணிட்டாங்கல்ல இவர் தான் வாய்ஸ்ன்ட்டு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ஆக்சுவலாக பிக் பாஸ் வாய்ஸே இப்போ கிடையாது. இப்போ வந்து வந்திருக்கிறது புது பிக் பாஸ் வாய்ஸ். ஏற்கனவே இருக்கக்கூடிய பிக் பாஸ் வாய்ஸ் தான் ரிவீல் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. ஒன்ஸ் ரிவீல்னா பிக் பாஸ் வாய்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வராது. அவர் அசீம் ஏதோ படம் பண்ணுறாரு, அந்த பிக் பாஸ் வாய்ஸாக இருந்தவர். அதனால் அவர் வந்து கிளம்பிட்டார் போன சீசனோடைய. இந்த சீசன் புது பிக் பாஸ் வாய்ஸ். அதனால் நீங்கள் அதை போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இது முழுக்க முழுக்க இந்த கண்டஸ்டன்ஸோடைய செலெக்ஷன் உடைய தரத்தை காட்டுது, அவ்வளோதான். நம்மளால் வந்து அதுதான் சொல்ல முடியும். இதுக்கு மேலே நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ இந்த டாஸ்க் அவ்வளோதாங்க. இந்த வாரம் முடிஞ்சிருச்சு. மேபி நெக்ஸ்ட் வீக் தான் அடுத்து நம்ம பார்க்கணும். இந்த வாரத்தில் இதுக்கு மேலே நான் இந்த டாஸ்க் வந்து உருப்பட தேரவே தெரியாது, அவ்வளோதான். அதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.